இடையார்பாளையம் கிராமத்தில் பள்ளிக்கூட வீதியை ரூபாய் 8 லட்சம் மதிப்பில் தார் சாலை அமைக்கும் பணி, இடையார்பாளையம் மல்லிகாம்பாள் நகர் பகுதியில் ரூபாய் 5 லட்சம் மதிப்பில் மண் சாலை அமைக்கும் பணி, அதனைத் தொடர்ந்து மணவெளி டோல்கேட் கிராமத்தில் உள்ள மக்கள் அவென்யூ பகுதியில் ரூபாய் 5 லட்சம் மதிப்பில் தார் சாலை அமைக்கும் பணி ஆகிய பணிகள் என மொத்தம் ரூபாய் 18 லட்சம் மதிப்பிலான பணிகளை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் மாண்புமிகு சட்டப்பேரவைத் தலைவருமான செல்வம் அவர்கள் அந்தந்த பகுதிகளுக்கு சென்று பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், உதவி பொறியாளர் நாகராஜ், இளநிலை பொறியாளர்கள் திருமதி சரஸ்வதி, சுரேஷ், மாவட்ட தலைவர் சுகுமாரன், மாவட்ட துணைத் தலைவர் மணிகண்டன், இடையார்பாளையம் பகுதி ஆவி மூலம் நாகராஜ், சிவபாலன், ராஜாராமன், சீனிவாசன், ராம்குமார், குணாநிதி, விஜயகுமார், டோல்கேட் பகுதி SBS Kumaran, Chezhiyan, Kalaivanan, Velayutham, Priya, Murthy, Sakthivel, Sekar, Ramalingam, Nandagopal, Satish மற்றும் அந்தந்த பகுதி பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.